الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. அந்த இறைவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை விதானமாகவும் அமைத்து வானத்தினின்றும் மழைப்பொழியைச் செய்து அதனின்று உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளிவரச் செய்கிறான். இந்த உண்மைகளையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். உருண்டையாக இருக்கிறது பூமி. ஆனால் இறைவன் நமக்கு எப்படி ஆக்கி தந்திருக்கிறான்? பூமியை ஒரு விரிப்பை போல சமதரையாக மிதித்து நடப்பதற்கு உறுதி வாய்ந்த தளமாக, அது அடுக்கடுக்காக பிஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்கு உயரமான மலைகளால் நிலைநிறுத்தப்பட்டதாக இறைவன் அமைத்தான். அவன் வானத்தை இதற்கு கூரையாக அமைத்தான். வெயிலுக்கு நம்ம வீட்டில் கூரை போட்டிருக்க மாதிரி இந்த வானத்தையே பூமிக்கு கூரையாக அமைக்கிறான். வெளியில் வானத்துக்கு வெளியிலன்னு என்னென்ன இருக்கோ அவற்றோட தாக்கங்கள் இல்லாமல் வானத்தை கூரையாக அமைத்து தருகிறான். வானத்தை பாதுகாக்கப்பட்ட கூரையாக இறைவன் அமைத்து தந்தான். மேகக்கூட்டங்களை அமைத்தான். அதிலிருந்து மழையை தருவித்தான். அந்த மழையிலிருந்து பல்வேறு கனி வகைகளை உருவாக்கி தந்தான் நமக்காக. இவ்வளவு அருட்கொடைகளை தந்த இறைவனுக்கு நாம் இணை வைக்கலாமா? வேற யாரையாவது நம்பிக்கிட்டு சாமின்ற பேரில் கும்பிட்டுக்கிட்டு வேற யாருக்காவது போய் வணங்கிக்கிட்டு இறைவனுக்கு இணை வைக்கலாமா? இறைவனிடம் கையேந்துறது போக மனிதர்களிடம் கையேந்தலாமா? இறைவனுக்கு வணங்கக்கூடிய இந்த தலை மனிதர்களுக்கு வணங்கலாமா? இணை வைக்கலாமா? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் பார்வையில் மிகப்பெரிய பாவம் எது என்று. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க நீ அவனுக்கு இணை கற்பிப்பது தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பாவம். இணை வைத்தல் என்பது சிலைகளை வணங்குறதோ, நிறைய கடவுள் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறதோ மட்டும் இல்லை. மனிதனை இவர் அடங்கிட்டாரு, இவர் மரணிச்சிட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர், அவரை போய் கும்பிடுறேன் அப்படின்னு மனிதனை கும்பிடுறதும் இணை வைப்பு தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் போய் சொன்னார், என்ன காரியம் நடக்கணும்னா அல்லாவும் நீங்களும் நாடினா நடந்துரும் அப்படின்னு. உடனே அவ்வளவு கோவப்பட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாவுக்கு என்ன இணையாக்க பார்க்குறீங்களா அப்படின்னு. இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக அனுப்பப்பட்ட நபியே அல்லாவுக்கு என்ன இணையாக்க பார்க்குறீங்களா அப்படின்னு கோவப்பட்டாங்க அப்படின்னா, மற்ற மனிதர்களை